ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பவர் ட்ராக் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற ட்ராக்ட்ரு பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் டிராக்டர் ட்ராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட கட்சி பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கட்சி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த ட்ராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடி இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத வண்டி இந்த டிராக்டரில் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி டு எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலையூர் புதுக்கோட்டையில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓடணும் ஒரு கார்ட் டீடைல் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டைவேட்டர் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்